அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நான் சொல்ல போகிற பதிவு என்ன பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த பஞ்சபத்தியை பற்றி ஒரு விளக்குறை கொடுத்துருந்தேன். ஆனால் அதில் வந்து டைம் கொடுக்கல. அதாவது எந்தெந்த கிழமைக்கு எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த பறவைகள் வேலை செய்யும்னு சொல்லி டைம் கொடுக்கல. அந்த டைமை தான் நான் இன்றைக்கி தரப்போகிறேன். இந்த பதிவை கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். நீங்கள் உங்கள் டைமை தெரிஞ்சுக்கிங்கன்னா மிகவும் சிறப்பு. அந்த டைமை எடுத்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா நூறு சதவீதம் வெற்றி அடையலாம். அதாவது வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்போ நோய் நொடியாக இருக்கிறாங்கன்னா அந்த டைமில் மருத்துவமனைக்கு போனால் உடல்நிலை நூறு சதவீதம் குணமாயிடும். கருத்தில் கொள்ளுங்கள், நூறு சதவீதம் குண உடல்நிலை சரியாயிடும். எல்லா எல்லா விஷயத்துக்குமே அந்த டைம் நீங்கள் பயன்படுத்தலாம். இதெல்லாம் வந்து மறைக்கப்பட்ட உண்மை ரகசியங்கள். இது வந்து சில பேருக்கு தெரியலாம், பல பேருக்கு தெரியாது. இது வந்து உடலில் இருக்கிற மர்ம நோய் போல். இதை நம்ம ஆராய்ச்சி பண்ணி உள்ளே போனால் தான் இதனுடைய பெருமைகள் தெரியும். இப்போ நான் அதனோட டைமை சொல்கிறேன், நல்லா கருத்தில் கொள்ளுங்கள். அதாவது பகல் பொழுது அஞ்சு பொழுது, இரவு பொழுது அஞ்சு பொழுது. அதுலேயும் வளர்பிறை இருக்குது, தேய்பிறை இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் வளர்பிறையில் பிறந்திருக்கீங்களா தேய்பிறையில் பிறந்திருக்கீங்களான்னு சொல்லி கருத்தில் எடுத்துக்கணும். அதிலே போட்டிருப்பாங்க வளர்பிறை தேய்பிறைன்னு, பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி உங்கள் ஜாதகத்தை அது இல்லைன்னா இப்போ இந்த யூடியூப்பில் எத்தனையோ ஜோதிட நிலையங்கள் வந்துடுச்சு. அதில் உங்கள் டேட்டா பொறுத்து டைமு, எந்த ஊரில் பிறந்தீங்க, பேர் போட்டிங்கன்னா அவங்க அந்த மெயின் பேஜ் லிஸ்ட்டு வந்துடும். நீங்கள் பிறந்த கிழமையிலேருந்து தமிழ் தேதியிலேருந்து எல்லாமே வந்துடும். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம் நீங்கள் வந்து வளர்பிறையில் பிறந்திருக்கீங்களா தேய்பிறையில் பிறந்தீங்களான்னு. அதன் அடிப்படையில் நீங்கள் இதை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த டைம் நீங்கள் பயன்படுத்திங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். திருப்பி திருப்பி அதனால தான் சொல்கிறேன், நூறு சதவீதம் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். படிக்காத பசங்களை கூட படிக்க வைக்கலாம். அவங்க டைம் அவங்க பற்றி வந்து நல்ல பலமாக இருக்குள்ள சொல்லிக் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு மனதில் நின்றுடும். கருத்தில் கொள்ளுங்கள், நான் சொல்கிறேன், இதை நோட் பண்ணிங்க.
இப்போ வந்து ஒரு ஒரு பொழுதுக்கும் ரெண்டு புள்ளி இருபத்தி நாலு. நீங்கள் டைம் மறந்துட்டாங்கன்னா இந்த டைம் மட்டும் நான் வச்சுங்க, ரெண்டு புள்ளி இருபத்தி நாலு. காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்து சாயந்தரம் ஆறு மணிக்கு ஒரு பொழுது முடியும். காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்து சாயந்தரம் ஆறு மணிக்கு ஒரு பொழுது முடியும். அதான் பகல் பொழுது. இரவு பொழுது சாயந்தரம் ஆறு மணிக்கு ஆரம்பித்து விடிகாலை ஆறு மணிக்கு முடியும். அது இரவு பொழுது. இதில் இந்த ரெண்டு பொழுதுலையும் ரெண்டு இது அரசு ஊன், இது ரெண்டும் வந்து அதை அரசு நூறு சதவீதம் வேலை செய்கிறது, ஊன் வந்து எழுபத்தஞ்சி சதவீதம் வேலை செய்கிறது. இந்த ரெண்டு டைமை பயன்படுத்திங்கன்னா வாழ்க்கையில் எதில் வேணாலும் நீங்கள் ஜெயிக்கலாம். அதாவது நீங்கள் அதை பயன்படுத்தி பார்த்து உணரக்குள்ளதான் உங்களுக்கு அதனுடைய அருமை தெரியும். வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். இப்போ அதோடைய அதாவது அஞ்சு அஞ்சு டைமுடைய அர்த்தம் என்னென்னா, ஒன்று ஊன், ரெண்டாவது நடை, மூணாவது மூணாவது அரசு, நாலாவது துயில், அஞ்சாவது சாவு. ஏற்கனவே அந்த பதிவில் சொல்லியிருப்பேன், இருந்தாலும் நான் சொல்கிறேன். இதில் வந்து அரசு நூறு சதவீதம் வேலை செய்யும், ஊன் எழுபத்தஞ்சி சதவீதம் வேலை செய்யும், இந்த துயில் ஐம்பது சதவீதம் வேலை செய்யும், நடை இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி சதவீதம் வேலை செய்யும். ஆனால் அந்த சாவு பூஜ்ஜியம்தான். சாவும் டைம் யூஸ் பண்ணால் அது எந்த எந்த இதுவுமே விளங்காது. அதனால தான் அது பேர் சாவு. அந்த டைமில் அந்த பட்சி, அதாவது நம்மளுடைய குணம், உடல்நிலை எல்லாம் சோர்ந்து போய் அந்த டைமில் அமைதியாக இருக்கும். அந்த டைமில் யார் வேணாலும் நம்மளை வீழ்த்திடலாம், எந்த விஷயத்தில் வேணாலும் வீழ்த்திடலாம். அதுதான் இந்த பட்சி சாஸ்திரத்துடைய பெருமை. இது பட்சி சாஸ்திரம் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்களும் அதை பயன்பெறுங்க. இப்போ ஏற்கனவே பழமொழிலாம் கேட்டுருப்பாங்க, பட்சி சாஸ்திரம் பட்சி சாஸ்திரம் தெரிஞ்சவங்கள பகைச்சிக்காதீங்கன்னு. அதுக்கு அர்த்தம் இதுதான். கரெக்டாக அந்த டைமை பார்த்து அடிச்சிடுவாங்க, நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதை கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நான் சொல்கிறேன், இந்த டைமுடைய நான் வச்சுங்க ரெண்டு புள்ளி இருபத்தி நாலு. காலையில் ஆறு மணினா ரெண்டு புள்ளி இருபத்தி நாலு. இப்போ நான் ஆரம்பிக்கிறேன். இப்போ ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை கருத்தில் கொள்ளுங்க. முதல் பட்சி கோழி. கோழியை சொல்கிறேன், நோட் பண்ணிங்க. கோழி யாராச்சும் கோழியில் கோழி பட்சியில் பிறந்திருந்தீங்கன்னா அவங்க கவனத்தில் கொள்ளுங்க. முதல் பட்சி கோழி. அதுக்கு ஆறு மணிலேருந்து ஆறுலேருந்து எட்டு இருபத்தி நாலு அவங்களுக்கு ஞாயிறு செவ்வாய்க்கிழமை ஊன் வருது. அது சிறப்பான டைமு, அதை பயன்படுத்தலாம்.
ரெண்டாவது சாமம் சாவு, அது வந்து எட்டு இருபத்தி நாலுலேருந்து பத்து நாற்பத்தெட்டு. சாவு எட்டு இருபத்தி நாலுலேருந்து பத்து நாற்பத்தெட்டு. அந்த டைமு மிகவும் மோசமான டைமு. அந்த காலத்தில் எதுவுமே பயன்படுத்தக்கூடாது, கருத்தில் கொள்ளுங்கள். மூணாவது டைம் வந்து துயில், அதாவது ஞாயிற்றுக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் மூணாவது டைம் வந்து துயில். இது பத்து நாற்பத்தெட்டுலேருந்து ஒன்று பன்னெண்டு, பத்து நாற்பத்தெட்டுலேருந்து ஒன்று பன்னெண்டு துயில். இதில் எழுபத்தஞ்சி சதவீதம் வேலை செய்யும். இதையும் அவங்க பயன்படுத்தலாம் கோழிக்காரங்க, அதாவது கோழி பட்சியில் பிறந்தவங்க. அடுத்தது அரசு. அரசு வந்து நூறு சதவீதம் வேலை செய்யும். நாலாவது சாமம் அது ஒன்று பன்னெண்டுலேருந்து மூணு முப்பத்தாறு, ஒன்று பன்னெண்டுலேருந்து மூணு முப்பத்தாறு அரசு. இதை வந்து நூறு சதவீதம் வேலை செய்யக்கூடியது, நூறு சதவீதம் பயன்பெறலாம். அரசுனா அரசர் போல் ஆளக்கூடிய டைம் அது. அந்த டைமில் எந்த காரியம் நினைச்சாலும் கண்டிப்பாக நடக்கும், கருத்தில் கொள்ளுங்கள். அடுத்தது வந்து நடை, மூணு முப்பத்தாறுலேருந்து ஆறு மணி, சாயந்தரம் ஆறு மணி, மூணு முப்பத்தாறுலேருந்து ஆறு மணி இது நடை. இதோட ஒரு சாமம் முடிஞ்சிச்சு. ரெண்டாவது சாமம் அதாவது கோழி பட்சிக்காரங்களுக்கு ஞாயிறு செவ்வாய், கருத்தில் கொள்ளுங்க, ஞாயிறு செவ்வாய் இந்த நாளை தான் நான் சொல்லுங்கிறேன். இப்போ ரெண்டாவது சாமம் வந்து இப்போ ஆறுலேருந்து சாயந்தரம் ஆறு மணி மட்டும் ரெண்டாவது சாமம். அதில் வந்து முதல் சாமம் நடை வருது, அதாவது ஆறுலேருந்து சாயந்தரம் எட்டு இருபத்தி நாலு, ஆறுலேருந்து சாயந்தரம் எட்டு இருபத்தி நாலு இந்த கோழி பட்சிக்காரங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை நடை. அதுக்கப்புறம் ரெண்டாவது சாவு, அது எட்டு இருபத்தி நாலுலேருந்து பத்து நாற்பத்தெட்டு. ரெண்டாவது சாவு எட்டு இருபத்தி நாலுலேருந்து பத்து நாற்பத்தெட்டு, இதை பயன்படுத்தக்கூடாது. மூணாவது பத்து நாற்பத்தெட்டுலேருந்து ஒன்று பன்னெண்டு, இது அரசு. நூறு சதவீதம் இந்த டைமை பயன்படுத்தலாம், மிக சிறப்பாக வாழ முடியும். நூறு சதவீதம் பயன்படுத்தலாம், மிக சிறப்பாக வாழ முடியும். நாலாவது ஊன் ஒன்று பன்னெண்டுலேருந்து மூணு முப்பத்தாறு, ஒன்று பன்னெண்டுலேருந்து மூணு முப்பத்தாறு இது வந்து ஊன். இந்த டைமு எழுபத்தஞ்சி சதவீதம் வேலை செய்யும், நூறு சதவீதம் பயன்படுத்தலாம். கோழி பட்சிக்காரங்க ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் கருத்தில் கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தது அஞ்சாவது சாமி மூணு முப்பத்தாறுலேருந்து விடியகாலை ஆறு மணி, இது துயில். துயில் வந்து ஐம்பது சதவீதம் தான் வேலை செய்யும், கருத்தில் கொள்ளுங்கள், ஐம்பது சதவீதம் தான் வேலை செய்யும். இது வந்து நடுத்தரம், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ இந்த கடைசி சாமம் மூணு முப்பத்தாறுலேருந்து ஆறு மணி வருதுன்னா இந்த இடத்துல அரசு இல்லைன்னா ஊன் வந்துச்சுன்னா இந்த கோழி பட்சிக்காரங்க, அதாவது ஆணுக்கு இருந்தாலும் சரி இல்லை பெண்ணுக்கு இருந்தாலும் சரி, யாருக்காச்சும் ஒருத்தருக்கு இருந்தால் போதும். இல்லை ரெண்டு பேருக்கும் அதே டைம் வந்துச்சுன்னா மிகவும் சிறப்பு. வேறு பறவைகள்லாம் வரும், அது ரெண்டு பேருக்கும். இப்போ வந்து வல்லூர்னு எடுத்தீங்கன்னு வச்சுங்க, அதுக்கு வந்து இந்த டைமில் அதான் விடிய காலை மூணு முப்பத்தாறுலேருந்து ஆறு மணிக்கு அரசுன்னு வரும். அந்த ரெண்டு பேருக்குமே சிறப்பாக இருந்துச்சுன்னா இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த விடிய காலை மூணு முப்பத்தாறுலேருந்து ஆறு மணி மட்டும், அதாவது கணவன் மனைவி இணைஞ்சாங்கன்னா நூறு சதவீதம் குழந்தை பாக்கியம் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா அவங்களுடைய பலம் முழு பலத்தோடு இருப்பாங்க. அதாவது எப்படின்னா முழு சக்தியோடு இருப்பாங்க, உடம்பு ஆக்டிவாக இருக்கும், முழு சக்தியோடு இருப்பாங்க. நூறு சதவீதம் குழந்தை பாக்கியம் பெறறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது, கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நான் சொன்னது ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை கோழி பட்சிக்காரங்களுக்கு. ஏன்னா இது ஒன்று ஒன்று சொல்லணுன்னா ரொம்ப லேட்டாகும். இன்றைக்கி அஞ்சு பட்சம் வேண்டி சொல்கிறேன், அதுக்கே இருபது நிமிஷம் ஆகிடும். அது பார்க்குறதுக்கே உங்களுக்கு டைம் இருக்குதா தெரியல. ஆனால் பாருங்கள், ஆனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் நீங்கள் பயன்பெறலாம். இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது வந்து வளர்பிறை வளர்பிறை பிறந்தவங்க தான் சொல்லினுக்கிறேன். அஞ்சு பட்சம் சொல்கிறேன், ஒரு ஒரு நாளும் இப்போ வந்து ரெண்டு நாள் சொல்லுங்கிறேன், அடுத்த ரெண்டு நாள் வரும், அப்புறம் ஒரு ஒரு நாளாக வரும், முடிச்சிடுறேன் சொல்லி அதுக்கப்புறம் தேய்பிறை சொல்கிறேன். நான் கண்டினியூவாக சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு எந்த பட்சி பயன்படுத்தணுமோ பயன்படுத்திங்க. இப்போ ரெண்டாவது வந்து ரெண்டாவது பட்சி ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை கருத்தில் கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை வல்லூர். அதுக்கு வந்து கொஞ்சம் வேகமாகவே சொல்கிறேன். இப்போ முதல் தான் பொறுமையாக சொன்னேன், அதே அடிப்படையில் நீங்கள் பார்த்துங்க. முதல் வந்து நடை, எல்லாமே அதே டைம் தான். டைம் ஒரு வாட்டி நோட் பண்ணிங்க. திருப்பி சொல்கிறேன், ஆறு டு எட்டு இருபத்தி நாலு, எட்டு இருபத்தி நாலு டு பத்து நாற்பத்தெட்டு, பத்து நாற்பத்தெட்டுலேருந்து ஒன்று பன்னெண்டு, ஒன்று பன்னெண்டுலேருந்து மூணு முப்பத்தாறு, மூணு முப்பத்தாறுலேருந்து ஆறு. இதே டைம் தான் சாயந்தரம் ஆறு மணிக்கும் அதே போல் வரும். கருத்தில் கொள்ளுங்கள், சாயந்தரம் ஆறு மணிக்கும் இதே டைம் தான். எந்தெந்த டைமில் எந்தெந்த விஷயத்தில் பயன்படுத்தணும்னு அந்தந்த விஷயத்தில் நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தினா நூறு சதவீதம் நீங்கள் வெற்றி அடையலாம். கவனத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா இது ஒரு ஒரு டைம் சொல்லின்னு போனேன்னா ரொம்ப இழுக்கும். அதனால் நான் அது எ எந்தெந்த ஜாமம் ஒண்டி சொல்கிறேன், அந்த ஜாமத்தில் எந்தெந்த வேலை செய்யணும் அதை ஒண்டி கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ வல்லூருக்கு வந்து முதல் சாமம் வந்து நடை, ரெண்டாவது சாமம் சாமம் வந்து ஊன், மூணாவது சாமம் சாவு, நாலாவது சாமம் துயில், அஞ்சாவது சாமம் அரசு. இது பகல் பொழுது முடிஞ்சிச்சு. இரவு பொழுது அதான் ஆறு டு காலையில் ஆறு. முதல் சாமம் ஊன், ரெண்டாவது சாமம் துயில், மூணாவது சாமம் நடை, நாலாவது சாமம் சாவு, அஞ்சாவது சாமம் அரசு. கருத்தில் கொள்ளுங்கள். இந்த அரசும் ஊனும் முழு பலம் கொண்டது. அதில் நீங்கள் நினச்ச காலத்துக்கு வெற்றி அடையலாம். அதனால தான் நடு நடு நான் சொல்லின்னுக்கிறேன்.
இப்போ மூணாவது பட்சம் ஆந்தை, ஞாயிறு செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை கருத்தில் கொள்ளுங்க. ஆந்தை முதல் சாமம் சாவு, ரெண்டாவது சாமம் துயில், மூணாவது சாமம் அரசு, நாலாவது சாமம் நடை, அஞ்சாவது சாமம் ஊன். இது வந்து முதல் முதல் சாமம். அஞ்சு சாமம் முடிஞ்சிச்சு. அடுத்து சொல்கிறது இரவு சாமம். முதல் முதல் பற்றி முதல் சாமம் வந்து ஒன்றாவது சாமம் அரசு, ரெண்டாவது சாமம் ஊன், மூணாவது துயில், நாலாவது நடை, அஞ்சாவது சாவு. இது வந்து ஆந்தை ஆந்தை பட்சிக்காரங்களுக்கு கருத்தில் கொள்ளுங்க. அடுத்தது மயில் பட்சி, செவ் ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை, அதை தான் இப்போ சொல்லுங்கிறேன். அஞ்சு பட்சி ஒன்றா தான் வந்து இருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை. அடுத்தது மயில் பட்சி, முதல் சாமம் துயில், ரெண்டாவது சாமம் அரசு, மூணாவது சாமம் நடை, நாலாவது சாமம் நாலாவது சாமம் ஊன், அஞ்சாவது சாமம் சாவு, ஆறாவது சாமம் துயில், ஏழாவது சா அதாவது அந்த அஞ்சு சாமம் முதல் பொழுது முடிஞ்சிச்சு. இது வந்து ரெண்டாவது சாமம் ஆறு டு ஆறு, சாயந்தரம் ஆறு டு காலைல ஆறு. அதில் வந்து முதல் சாமம் துயில், ரெண்டாவது சாமம் நடை, மூணாவது சாமம் சாவு, நாலாவது சாமம் அரசு, அஞ்சாவது சாமம் ஊன். அரசு ஊன் இது ரெண்டும் சேர்ந்து வருது. அதாவது ஒன்று பன்னெண்டுலேருந்து ஆறு மணி மட்டும் அவங்களுக்கு அந்த டைம் சிறப்பாக இருக்கும் மயில்காரங்களுக்கு, மயில் பட்சிக்காரங்களுக்கு. அது ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை. இது போல் ரெண்டும் சேர்ந்து வந்துச்சுன்னா மிக சிறப்பு. நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் நம்மளுக்கு கிடைக்கும். அதான் நாலரை மணி நேரம் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த நாலரை மணி நேரத்தில் நம்மளுக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ணிக்கலாம். கருத்தில் கொள்ளுங்கள். ஒரு தங்க நகை வாங்குறீங்க, ஒரு தங்க மோதிரம் போட போகிறீங்க, இல்லை ராசிக்கல் மோதிரம் போட போகிறீங்கன்னா இந்த டைமை பயன்படுத்திக்கிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதே டைமில் உங்களுக்கு யாராவது ஆச்சாரி யாராவது தெரிஞ்சாங்கன்னா, இப்போ அரசு ஊன் வரக்குள்ளே நாலரை மணி நேரம் வருதுங்களா, அந்த டைம்லேயே ஒரு தங்க நகையை வாங்கி செய்து நீங்கள் அணிஞ்சிங்கன்னா அது மிகவும் சிறப்பு. அந்த தங்க நகை எப்படின்னா தெய்வ ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தது அளவுக்கு அந்த தங்க நகை தங்க நகைக்கு அவ்வளோ மதிப்பு. அது உங்களுக்கு தான் தெரியும். அந்த தங்க நகை அணிஞ்சுன்னு போனீங்கன்னா நீங்கள் எந்த வெற்றியை வேணாலும் பெறலாம். அவ்வளோ அற்புதம் அது. விஷயம் தெரிஞ்சவங்க அந்த காலத்தில் அப்படி தான் பண்ணுவாங்க, டைமை செலக்ட் பண்ணி. ஆனால் இப்போல்லாம் அப்படி இல்லை இந்த காலத்தில். இதை தெரிஞ்சுங்க, உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா பயன்படுத்திங்க. அடுத்த பட்சி காகம், ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை எல்லாருக்கும் அதை தான் சொல்லணுங்கிறேன். முதல் சாமம் வந்து அரசு, ரெண்டாவது நடை, மூணாவது ஊன், நாலாவது சாவு, அஞ்சாவது துயில். இது முதல் சாமம் முடிஞ்சிச்சு. ரெண்டாவது சாமம் முதல் சாமம் சாவு, ரெண்டாவது சாமம் அரசு, மூணாவது சாமம் ஊன், நாலாவது சாமம் துயில், அஞ்சாவது சாமம் நடை. இது ஞாயிற்றுக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அஞ்சு பச்சைக்காரங்களுக்கும் சொல்லிட்டேன். இதில் அரசிய ஊனும் ஊனையும் பயன்படுத்திங்க, மிகவும் சிறப்பு. நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கும், கருத்தில் கொள்ளுங்கள். திருப்பி திருப்பி அதான் சொல்கிறேன், அரசு ஊன் அதை அந்த டைமை நீங்கள் பயன்படுத்திங்க. இந்த சாவு நடை இதை வந்து எக்காரணத்து கொண்டும், அதாவது இப்போ நம்ம பார்க்காத செய்கிறதுக்கு வேறு, பார்த்து செய்கிறதுக்கு வேறு, கவனத்தில் கொள்ளுங்கள். அப்படி பார்த்துட்டு நான் இந்த டைமில் தான் செய்யணும், தயவுசெய்து இது வந்து மனதில் கொள்ளாதீங்க, விட்டுருங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஜஸ்ட்டு ஒரு நம்ம டீ குடிச்சுன்னுக்குறோம், அதில் ஒரு ஈ வந்துச்சு வச்சுங்க, அது நம்ம பார்க்கல, குடிச்சிடுறோம், குடிச்சிடுவோம். இப்போ வந்து ஒருத்தவங்க டீ எடுத்துன்னு வராங்க, அதுலேயே வந்து ஈ இருக்குது, அதை எடுத்து போட்டு கொடுக்குறாங்கன்னா நம்ம குடிக்குமோ குடிக்க மாட்டோமா? அவங்க குடிங்கன்னு கொடுத்துட்டு போகிறாங்க. குடித்தாலும் நம்மளால் நிம்மதியாக குடிக்க முடியுமா? அது உறுத்தினே இருக்கும். அதுதான் அது எடுத்துக்காட்டுக்கு அதுதான் சொல்கிறேன் நான். இப்போ நீங்கள் இந்த டைமை பார்த்துட்டீங்க, தவிர்க்க முடியாத டைமில் இந்த டைமில் போயே ஆகணும், அந்த டைமில் சாவுன்னு வரும். அப்போ என்ன பண்ண முடியும் உங்களால்? என்னடா அது நம்மளுக்கு வந்து பச்சி சாவில் இருக்குதே, எப்படி நம்ம இதை போயிட்டு, ஆனால் போயே ஆகணும் வரும். அது அது போல் என்ன கொண்டவங்க இதை தயவு செய்து பார்க்காதீங்க, ஏன்னா அது மனசை பாதிக்கும். அப்படி இக்கட்டான சூழ்நிலை போய் தான் தீரணும்னா போகலாம், விதியை யாராலும் மாற்ற முடியாது. அதுக்கு உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எதுவோ குல தெய்வம் எதுவோ வேண்டிட்டு முக்குட்டு விநாயகரை வேண்டிட்டு போங்க. எந்த காரியம் வெற்றி அடையினாலும் எந்த இடத்துல முக்குட்டு விநாயகர் இருந்தாலும் அவர் வணங்கினா மிகவும் சிறப்பு. அவர் நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றியை தருவார். அதனால தான் தெய்வங்களை வணங்குறாங்க, கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா தெய்வங்கள் வந்து நம்ம சாதாரண மனிதர் தான், நம்ம கேட்டால் கண்டிப்பாக அது செய்யும். கருத்தில் கொள்ளுங்க. இது புரிஞ்சிருக்கு தான் நினைக்கிறேன். பொறுமையாக பாருங்கள். நீங்கள் உங்களுடைய பச்சையை க வச்சு நீங்கள் டைமை கண்டுபிடிச்சிக்கலாம். இன்னும் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இன்னொரு இது சொல்ல முடியுமா பார்க்குறேன். ஏன்னா அது வந்து அடுத்தது வந்து அடுத்த பத்து இதில் வந்து வளர்பிறை மூணு முடிக்க முடியும். அதை பற்றி இருபத்தஞ்சில் முடிச்சிடலாம். இது முடிச்சிடுறேன். இப்போ இது சொல்கிறது வந்து திங்கள் சனி, திங்கள் சனி கருத்தில் கொள்ளுங்க. திங்கள் சனி முதல் பட்சி கோழி, அதுக்கு முதல் சாமம் அரசு, ரெண்டாவது சாமம் நடை, மூணாவது சாமம் ஊன், நாலாவது சாமம் சாவு, அஞ்சாவது சாமம் துயில். இது பகல் பொழுது. ரெண்டாவது பொழுது ஊன் துயில், அதான் முதல் சாமம் ஊன், ரெண்டாவது சாமம் துயில், மூணாவது சாமம் நடை, நாலாவது சாமம் சாவு, அஞ்சாவது அரசு. அடுத்தது வள்ளூர், முதல் சாமம் துயில், ரெண்டாவது சாமம் அரசு, மூணாவது சாமம் நடை, நாலாவது சாமம் ஊன், அஞ்சாவது சாமம் சாவு. அடுத்தது மாலை பொழுது, முதல் சாமம் சாவு, ரெண்டாவது சாமம் அரசு, மூணாவது சாமம் ஊன், நாலாவது சாமம் துயில், அஞ்சாவது சாமம் நடை. அடுத்த பருவம் ஆந்தை, இது வந்து திங்கக்கிழமை சனிக்கிழமை இந்த டைமை பயன்படுத்தணும். திங்கக்கிழமை சனிக்கிழமை ஏற்கனவே சொன்ன டைமை நோட் பண்ணிங்க, ரெண்டு புள்ளி இருபத்தி நாலு இந்த டைம் அடிப்படையில் தான் காலையில் ஆறு மணிலேருந்து வரும். நீங்கள் டைம் தெரியும்னாலும் கூட்டின்னு வந்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். இந்த இந்த பச்சை ஒண்டி நான் வச்சுங்க, எந்த இதில் வந்து நடை ஊன் வருது அரசு வருதுன்னு. இப்போ மூணாவது வந்து ஆந்தை. முதல் சாமம் காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பிக்கும் நடை, ரெண்டாவது சாமம் ஊன், மூணாவது சாமம் சாவு, நாலாவது சாமம் துயில், அஞ்சாவது சாமம் அரசு. இது பகல் பொழுது. ரெண்டாவது பொழுது முதல் சாமம் நடை, ரெண்டாவது சாமம் சாவு, மூணாவது சாமம் அரசு, நாலாவது சாமம் ஊன், அஞ்சாவது சாமம் துயில். இது ஆந்தை ஆந்தை ஆந்தைக்காரங்களுடைய டைம். இது திங்கள் சனி. அடுத்தது மயில், திங்கள் சனி. இப்போ சொல்கிறதெல்லாம் திங்கக்கிழமையும் சனிக்கிழமையும். அடுத்தது மயில். முதல் சாமம் ஊன், ரெண்டாவது சாவு, மூணாவது துயில், நாலாவது அரசு, அஞ்சாவது நடை. ரெண்டாவது பொழுது அரசு, ஊன், துயில், நடை, சாவு. இதை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிங்க ஒன்று ஒன்றும். திருப்பி சொல்கிறேன், ஏன்னா அப்போ சாம சாமனா அதுக்கும் டைம் ஆகுது. அரசு, ஊன், துயில், நடை, சாவு. இது மயிலுக்கு. ரெண்டாவது காகம், அதாவது அஞ்சாவது பட்சி காகம். திங்கக்கிழமை சனிக்கிழமை சொல்கிறேன் கேட்டுங்க. முதல் சாமம் வந்து சாவு, ரெண்டு துயில், மூணு அரசு, நாலு நடை, அஞ்சாவது ஊன். ரெண்டாவது சாமம் அடுத்தது ஆறு டு விடிகால ஆறு மணி மட்டும். முதல் சாமம் துயில், ரெண்டு நடை, மூணாவது சாவு, நாலாவது அரசு, அஞ்சாவது ஊன். இது வந்து திங்கக்கிழமை சனிக்கிழமை பயன்படுத்தணும். இந்த ஊனையும் அரசும் ஊனும் தான் பயன்படுத்தணும், கவனத்தில் கொள்ளுங்க. மீன் மூ மீன் மீதி மூணை வந்து விட்டுருங்க. அரசு ஊனை பயன்படுத்தினா மிக சிறப்பு. அடுத்தது புதன்கிழமை. புதன்கிழமை இது ஒரு நாள் ஒண்டி தான் புதன். அதெல்லாம் ரெண்டு ரெண்டு நாள் வந்துச்சு. இது புதன். புதன்கிழமை ஒண்டி தனியாக சொல்கிறேன். முதல் பச்சை வந்து கோழி, முதல் சாமு வந்து துயில், ரெண்டாவது அரசு, மூணாவது நடை, நாலாவது ஊன், அஞ்சாவது சாவு. மாலை மாலை சாமம் வந்து சாவு, அரசு, ஊன், துயில், நடை. நீங்கள் வந்து அந்த டைமை பார்த்துங்க, ஏன்னா முன்னாடிலாம் சொல்லிட்டேன், அதே இதுதான் இருக்கும். ரெண்டாவது வள்ளூர் பச்சை புதன்கிழமை சாவு, துயில், அரசு, நடை, ஊன். இது வந்து முதல் சாமம். ரெண்டாவது சாமம் அது ஆறு டு சாயந்தரம் ஆறு, அதான் சாயந்தரம் ஆறு டு காலைல ஆறு. துயில், நடை, சாவு, அரசு, ஊன் புதன்கிழமை. அடுத்தது ஆந்தை. முதல் சாமம் அரசு, ரெண்டாவது நடை, மூணாவது ஊன், அஞ்சாவது சாவு, ஆறாவது துயில்.
அதாவது முதல் அரசு, ரெண்டாவது நடை, மூணாவது ஊன், நாலாவது சாவு, அஞ்சாவது துயில். ரெண்டாவது சாமம் வந்து ஊன், துயில், நடை, சாவு, அரசு. இது ஆந்தக்காரங்க புதன்கிழமை. புதன்கிழமை மயில்காரங்க, மயில் பட்சிக்காரங்க. முதல் சாமம் காலையில் ஆறுலேருந்து ஆரம்பிக்கும் நடை, ரெண்டாவது சாமம் ஊன், மூணாவது சாவு, நாலாவது துயில், அஞ்சாவது அரசு. ஈவினிங் சாமம் முதல் சாமம் நடை, ரெண்டாவது சாவு, மூணாவது அரசு, நாலாவது ஊன், அஞ்சாவது துயில். இது மயில் பட்சிக்காரங்க பயன்படுத்திக்கலாம். புதன்கிழமை காகம், முதல் சாமம் ஊன், ரெண்டாவது சாவு, மூணாவது துயில், நாலாவது அரசு, அஞ்சாவது நடை. ரெண்டாவது சாமம் காகங்காரங்க, முதல் சாமம் அரசு, ரெண்டாவது சாமம் ஊன், மூணாவது துயில், நாலாவது நடை, அஞ்சாவது சாவு. இது புதன்கிழமை பயன்படுத்திக்கணும். அடுத்தது வியாழக்கிழமை சொல்லிடுறேன், ஏன்னா அது அதுக்குன்னு ஒரு பதிவு போடணும், ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லிடுறேன். இன்னும் ரெண்டு நாள் தான் வந்து சொல்லிடுறேன். அடுத்து வியாழக்கிழமை முதல் பட்சி கோழி, முதல் சாமம் நடை, ரெண்டாவது ஊன், மூணாவது சாவு, நாலாவது துயில், அஞ்சாவது அரசு. மாலை பொழுது அரசு, முதல் சாமம் அரசு, ரெண்டாவது ஊன், மூணாவது துயில், நாலாவது நடை, அஞ்சாவது சாவு. வியாழக்கிழமை வள்ளூர் பறவை, முதல் சாமம் அரசு, ரெண்டாவது சாமம் நடை, மூணாவது ஊன், நாலாவது சாவு, அஞ்சாவது துயில். மாலை பொழுது முதல் சாம நடை, ரெண்டாவது சாவு, மூணாவது அரசு, நாலாவது ஊன், அஞ்சாவது துயில். அடுத்த பட்சி ஆந்தை, முதல் சாமம் ஊன், ரெண்டாவது சாவு, மூணாவது துயில், நாலாவது அரசு, அஞ்சாவது நடை. ரெண்டாவது சாமம் முதல் சாமம் துயில், ரெண்டாவது நடை, மூணாவது சாவு, நாலாவது அரசு, அஞ்சாவது ஊன். வியாழக்கிழமை சொல்லுங்கிறேன். ரெண்டாவது நாலாவது வந்து மயில், முதல் சாமம் சாவு, ரெண்டாவது துயில், மூணாவது அரசு, நாலாவது நடை, அஞ்சாவது ஊன். மாலை பொழுது முதல் சாமம் சாவு, ரெண்டாவது அரசு, மூணாவது ஊன், நாலாவது துயில், அஞ்சாவது நடை. இது மயில் பட்சிக்காரங்க வியாழக்கிழமை. வியாழக்கிழமை காகங்காரங்க, முதல் பட்சி துயில், ரெண்டாவது அரசு, மூணாவது நடை, நாலாவது ஊன், அஞ்சாவது சாவு. ரெண்டாவது சாமம் முதல் பட்சி ஊன், ரெண்டாவது துயில், மூணாவது நடை, நாலாவது சாவு, அஞ்சாவது அரசு. இது வியாழக்கிழமை. இந்த கோழி, வள்ளூர், ஆந்தை, மயில் காகங்காரங்க பயன்படுத்திக்கலாம். இந்த அரசையும் ஊனும் ஊனும் தான் பயன்படுத்தணும். அந்த டைம் ரெண்டு புள்ளி இருபத்தி நாலு கருத்தில் கொள்ளுங்க. வெள்ளிக்கிழமை முதல் பட்சி கோழி, அது முதல் சாமம் சாவு, ரெண்டாவது துயில், மூணாவது அரசு, நாலாவது நடை, அஞ்சாவது ஊன். ரெண்டாவது சாமம் முதல் சாமம் துயில், ரெண்டாவது நடை, மூணாவது சாவு, நாலாவது அரசு, அஞ்சாவது ஊன். வள்ளூர் பட்சி வெள்ளிக்கிழமை முதல் சாமம் ஊன், ரெண்டாவது சாவு, மூணாவது துயில், நாலாவது அரசு, அஞ்சாவது நடை.
ரெண்டாவது சாமம் முதல் சாமம் அரசு, ரெண்டாவது ஊன், மூணாவது துயில், நாலாவது நடை, அஞ்சாவது சாவு. வெள்ளிக்கிழமை ஆந்தை வச்சுக்காரங்க முதல் சாமம் துயில், ரெண்டாவது அரசு, மூணாவது நடை, நாலாவது ஊன், அஞ்சாவது சாவு. மாலை பொழுது அந்த மாலை சாயந்தரம் ஆறுலேருந்து காலை ஆறு. முதல் சாமம் சாவு, ரெண்டாவது அரசு, மூணாவது ஊன், நாலாவது துயில், அஞ்சாவது நடை. வெள்ளிக்கிழமை மயில் பட்சிக்காரங்க முதல் சாமம் அரசு, ரெண்டாவது நடை, மூணாவது ஊன், நாலாவது சாவு, அஞ்சாவது துயில். மாலை பொழுது முதல் சாமம் ஊன், ரெண்டாவது துயில், மூணாவது நடை, நாலாவது சாவு, அஞ்சாவது அரசு. காக்கா பட்சிக்காரங்க வெள்ளிக்கிழமை முதல் சாமம் நடை, ரெண்டாவது சாமம் ஊன், மூணாவது சாமம் சாவு, நாலாவது துயில், அஞ்சாவது அரசு. மாலை பொழுது முதல் சாமம் நடை, ரெண்டாவது சாமம் சாவு, மூணாவது சாமம் அரசு, நாலாவது சாமம் ஊன், அஞ்சாவது சாமம் துயில். இது வளர்பிறையில் பிறந்தவங்களுக்கு அந்தந்த பற்றி செய்யக்கூடிய டைம். நான் மேலே கொஞ்சம் பொறுமையாக தான் பொறுமையாக தான் சொன்னேன். அந்த டைமை கரெக்டாக பார்த்துங்க. மீதி இந்த நடை ஊன் சாவு துயிலை வச்சு அறிஞ்சிங்க. இப்போ திருப்பி ஒரு வாட்டி சொல்லிடுறேன். அரசுன்னா நூறு சதவீதம் வேலை செய்யும், ஊனுன்னா எழுபத்தஞ்சி சதவீதம் வேலை வேலை செய்யும், துயிலுன்னா ஐம்பது சதவீதம் வேலை செய்யும், நடனா இருபத்தஞ்சி சதவீதம் வேலை செய்யும், சாவுன்னா ஜீரோ. அந்த டைமில் எந்த வேலையுமே செய்யக்கூடாது. ஏன்னா இது வந்து பேட்ச் பேட்சாக பட்டால் புரியாது. அதனால் இந்த வளர்பிறை ஒண்டி சொல்லிட்டேன். தேய்பிறையை நாளைக்கு சொல்கிறேன், இல்லை அடுத்த பதிவில் அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். கருத்தில் கொள்ளுங்கள். இந்த டைமை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நூறு சதவீதம் நீங்கள் ஏமாந்ததை வெற்றி அடையலாம். கருத்தில் கொள்ளுங்கள். இந்த பதிவு பொறுமையாக பாருங்கள், உங்களுக்கு புரியும். புரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையலாம். அது இறைவனருளால் கண்டிப்பாக நடக்கும். இந்த பதிவு எந்த அளவுக்கு புரிஞ்சிச்சுன்னு சொல்லி எனக்கு பிடித்திருக்குது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனில் அழுத்துங்க. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது இது இப்போ நான் சொன்னது வந்து வளர்பிறை, அடுத்தது தேய்பிறைக்கு சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.